இதான் கரெக்டான சமயம். எப்படியாவது பேசி துணி வாங்க போக காசு வாங்கிடணும். என்னங்க, ஏமா, ஏப்பா, போனு பாக்கியலோ?
ஏட்டி, ஒண்ணு என்னங்கன்னு கூப்பிடு, இல்லைன்னா ஏப்பான்னு கூப்பிடு, இல்லைன்னா ஏமான்னு கூப்பிடு. மூணுத்தையும் சேர்த்து கூப்பிடுதியே, என்ன விஷயம்? ஏதும் காரியம் இல்லாம இப்படி அமைதியா கேட்க மாட்டிய.
ஏப்பா, சும்மா பாசமா பேச வந்தா கூட என்னதான் எரிஞ்சு எரிஞ்சு உழுதோமாச்சி.
சரி சரி, சொல்லு, என்ன விஷயம்?
எடுத்த உடனே மேட்ருக்கு வரக்கூடாது. சும்மா சுத்தி வளைச்சு பேசி தான் நம்ம மேட்ருக்கு வரணும். போனு பாக்கியலோ? போனுல என்ன நியூஸா பாக்கிய? என்ன நியூஸ் போட்டிருக்க?
ஆமாப்ல, நியூஸ் தான்ல பாக்கேன். ஆனா ஒண்ணும் உருப்படியா இல்ல கேட்டியா? இப்பெல்லாம் நாடு நடப்பு நடக்கத பார்த்தா என்னன்னு தான் வருது, கோவம் கோவமா வருது. சில நியூஸ் எல்லாம் பார்த்தா அன்னைக்கு ஃபுல்லா மண்டையிலேயே ஓடிக்கிட்டே இருக்கு. இருந்தாலும் ஒரு பழக்கம் ஆயி போச்சு. காலங்கத்தால ஒரு காப்பிய போட்டு என்னென்ன நியூஸ் நடக்குன்னு காலங்காத்தால பார்த்தாதான் ஏதோ எனக்கு பொழுது விடிஞ்ச மாதிரி இருக்குன்னு சரி கொஞ்ச நேரம் பாப்போன்னு உட்கார்ந்தா என்னென்னலாம் நடக்கு பாரேன்.
பின்ன என்னத்துக்கு அதை பாப்பானே புலம்புவானே, இதெல்லாம் தேவையா?
நீ சொல்லதும் சரிதான். முன்னாடிலாம் நியூஸ் பேப்பர் கீஸ் பேப்பர் வாங்குவோம், அதை உட்கார்ந்து கொஞ்சம் கொஞ்ச நேரமா படிச்சுட்டு கிடப்போம். இப்ப இந்த போனிலே செய்தி அது உடனுக்குடனே வந்துருது பாரு. நியூஸ் பேப்பர்னா மொத நாள் நடந்தது அடுத்த நாள் தான் தெரியும். இப்ப அப்படி இல்ல பாத்தியா, என்ன நடக்கோ அடுத்த செகண்டே வந்துருதா. அதனால ஒய்யாம போன போன எடுக்க வேண்டியதா இருக்கு. நீ சொல்லுத மாதிரி இதையும் கொஞ்சம் குறைக்க தான் செய்யணும்.
தெரிஞ்சா சரிதான்.
ஏட்டி, பிள்ளைலாம் எங்க? ஒண்ணுத்தையும் காணோம்.
பெரியவா சுதா கொஞ்சம் வயிறு வலிக்குன்னா அதான் பிள்ளை வீட்டுல இருக்கு. அந்த சுரேஷ் பையன் காலையிலே கிளம்பி போயிட்டான், தின்னும் திங்காமையும். சுதாகர் பையன் தூங்குதான். சரி கொஞ்ச நேரம் கழிச்சு எழுப்பிக்கிடலான்னு விட்டுட்டேன்.
ஏட்டி, பிள்ளைக்கு என்ன வயித்து வலியா? டாக்டர் எதுவும் கொண்டு போய் காமிப்பாட்டி.
அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்ல. அம்மா வீட்டுல இருக்கேன், வயிறு வலிக்குன்னா அதான் நானும் மனசு கேட்காம இருந்துட்டேன். உண்மையை சொன்னாலா பொய் சொன்னாலான்னு தெரியாது.
சரி சரி, அப்போ பிள்ளைக்கு என்னத்தையும் வேணுங்கத வச்சு குடு.
ஆட்டு ஆட்டு, இப்ப நம்ம நேர மேட்ருக்கு வர வேண்டியதுதான். ஏப்ல, நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்ன விஷயம் சொல்லு.
அன்னைக்கு ஒரு நாள் நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போனோம் பாத்தியலா?
ஆமா, அதுக்கு என்ன?
அப்ப கூட நீங்க சொன்னீங்களாங்க, என்ன டீ சேலை உடுத்திருக்க ஆளுவெல்லாம் பாரு எவ்வளவு அழகா உடுத்திட்டு வரான்னு, நீ என்ன கலருன்னு உடுத்திட்டு வந்திருக்கேன்னு கேட்டிய பாத்தியலா நீ பாத்து?
அப்படிலாம் நான் ஒன்னும் கேட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லையே.
கேட்டியங்க, அத கூடயாங்க மறப்பிய? ஆமா, அன்னைக்கு கேட்டிய, என்ன சேலை உடுத்திட்டு வந்திருக்க, அவங்கெல்லாம் பாரு எப்படி சேலை உடுத்தி ஒர்க்கு வச்ச சட்டெல்லாம் போட்டிருக்காவோன்னு சொன்னீங்க.
ஒர்க்கு வச்ச சட்டை போட்டிருக்காவன்னு கூடயா சொன்னேன்?
ஆமா ஆமா, அது மட்டும் இல்ல, அடுத்த மாசம் வேற இன்னொரு கல்யாண வீடு வருது தெரியுமா? அது போக தீபாவளி அது இதுன்னு அடுத்தடுத்த மாசம் ஒரே ஃபங்க்ஷனா தான் இருக்கு.
சரி, இப்ப அதுக்கு என்ன செய்யணுங்க?
இது ஆடி மாசம்லாங்க, ஜவுளி கடையில ஃபுல்லா ஆடி கழிவு போட்டிருக்கான் தெரியுமா? எல்லாம் ஆஃபர்ல போட்டிருக்கானா. அதனால போய் ஒரு 10 சேலை எடுக்கலான் இருக்கேன். ஒரு 5000 ரூபாய் மட்டும் தாரியலா?
ஏட்டி, ஜவுளி எடுக்க 5000 வேணுமா? இது உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல? போதும் போதும், உனக்கு இருக்க சேலையை கட்டிட்டு வந்தா போதும். எவட்ட காசு இருக்குன்னு வந்து கேட்டுக்கிட்டு கிடக்கா இப்போ. அது மட்டும் இல்லாம இன்னும் 1-2 மாசத்துல தீபாவளி வேற வந்துரும். அதுக்கு தனியா காசு தாம்பா. நான் எங்கிட்டு போறதுக்கு?
உங்ககிட்ட வந்து காசு கேட்கேன்னு ரொம்ப பண்ணாதீங்க. என் கையில ஒரு 5-10 இருந்தா நான் என்னத்துக்கு உங்ககிட்ட வந்து கேட்க போறேன்? எனக்கு நினைச்ச நேரத்துக்கு எனக்கு என்ன வேணுமோ அதை நான் வாங்கிட்டு போக போறேன். என்ன அடுத்த மாசத்துல இருந்து என்ன செய்திய? மாசம் மாசம் உங்க வீட்டுல வேலை பாக்குறதுக்கு, உங்க பிள்ளையில பாக்குறதுக்கு, உங்க துணிமணியில துவைச்சு போடுறதுக்குன்னு எல்லாத்துக்கும் சேர்த்து 1000 ரூபாய் தாரும். என்ன அவசரப்பட்டு 1000 ரூபான்ட்டு நம்மளே நம்மள குறைச்சு சொல்லக்கூடாது. 1000 ரூபா கிடையாது, 1000 ரூபா 10,000 ரூபா தாரும். 10,000 ரூபா வேணும் மாசம் மாசம் எனக்கு.
ஏட்டி, என்னமோ உனக்கு காசே தராத மாதிரி சொல்லிக்கிட்டு கிடக்க. மாசம் மாசம் 4000 ரூபாய் தாரம்லாட்டி அதுல கொஞ்சம் கொஞ்சம் காசு எடுத்து வச்சு வாங்க வேண்டியதானே இப்படி துணிமணி எல்லாம்.
அடடே, நல்லா தந்திரே, நல்லா குடுக்க 4000 ரூபாய்க்கு பாலுக்கு காசு கொடுக்கணும், காய்கறி வாங்கணும், உங்க பிள்ளைகளுக்கு டியூசன் ஃபீஸ் கட்டணும், அது போக நொட்டை நொல்லைன்னு நடுவுல நிறைய செலவு வேற வரும். அதை எல்லாத்தையும் பார்த்து கையில உள்ளது பத்தாம என் கையில உள்ள காசையும் போட்டு வச்சு நான் மாசம் மாசம் நடத்திக்கிட்டு இருக்கேன். இதுல நான் எங்கோடி சேர்த்து வச்சு அதுல இருந்து வாங்குறதுக்கு?
எப்பா முடியலப்பா, ராமாயணத்தை காலங்கத்தாலே ஆரம்பிச்சு இவளுக்கு ஒரு சண்டைய போடலைன்னா பொழுது விடியாது. சரி விடு, காசு தாரேன். ஆனா என்னால உனக்கு மட்டும் இல்ல 5000 ரூபாய் தர முடியாது. ஆளுக்கு 1000 1000 எல்லாத்துக்கும் சேர்த்து சவுளி வாங்கிரு தீபாவளிக்கு. அதுக்கப்புறம் என்கிட்ட 5 பைசா கேட்க கூடாது சொல்லிட்டேன்.
எல்லாருக்கும் 1000 1000 போட்டு எங்க வாங்குறதுக்கு? இப்பெல்லாம் ஜவுளி என்ன விலை விக்கி. சரி, சும்மா மண்டைய மண்டைய ஆட்டுவோம். அது இன்னும் வேணும் வைக்கன்னு கேட்டா இதை கூட தராம போயிருவாரு. தீபாவளிக்கு தர மாட்டாரோ மறுபடியும் Dress வாங்க. சரி, அத அப்ப பாப்போம். ஆ சரி, ஆட்டு கொண்டாங்க. அப்ப நான் போய் வாங்கிட்டு வந்துருந்தேன் எல்லாத்துக்கும்.
சரி, நான் கிளம்புதேன் கடைக்கு. அந்த காசு அந்த பீரோல்ல ஒரு கருப்பு சட்டை இருக்கு பாரு, அதுக்கடியில ஒரு ப்ரௌன் கலர் கவர்ல இருக்கு, எடுத்துக்கோ.
என்னது, காசு பீரோல தான் இருக்கா? பீரோல வச்சுக்கிட்டு தான் நான் இம்புட்டு நேரம் இவட்ட உசுர விட்டுருக்கணும். பேசாம முதலே தெரிஞ்சா அறமில்லாம எடுத்துட்டு போயிருக்கலாமே.
வாரேன் டி, நேரம் ஆகுது, காசை பார்த்து செலவு பண்ணு.
என்னத்தை சொல்ல, அப்ப நான் அந்த லட்சணத்துல குடும்பம் நடத்துதேன். வீட்டுல தான் காசை வச்சிருக்காரு, அது நம்மளுக்கும் தெரியவும் மாட்டிக்கி. இந்த என் கையில கொடுத்து இந்த வச்சிருமா, ஆத்திர அவசரத்துக்கு செலவு பண்ணிக்கோமான்னு கையில கொடுத்து வைக்க என்ன செய்யுது? அவரா தூக்கி அவர் சட்டை கடியில வச்சிருக்காரு பாரு, கேட்டதை எடுத்துக்கோங்காரு. என்னத்த சொல்லுனா, ஆனா என் கையில இருந்தாலும் காசு கையில கிடக்காது. சரி இருக்கட்டும், வந்த வரைக்கும் லாபம். ஏம்மா, ஏட்டி என்னாச்சுடி? ரொம்ப ஏட்டி வயிறு வலிக்கி? ஆமாம்மா, அடி வயிறு குத்துதுமா. ஏட்டி உன்னைய பேசாம படுன்னு தானட்டி சொன்னேன். கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்து இந்த வயித்துல அடி வயித்துல கொப்புல வையிட்டி, அந்த கொஞ்சம் வெந்தயம் போட்டு வச்சிருக்கேன் பாரு கிளாஸ்ல, தண்ணி ஊத்தி அது ஊறி இருக்கும், அந்த தண்ணியை குடி சரியாயிரும். ஏமா சும்மா கிடமா, நல்லெண்ணெய்லாம் நான் வைக்க மாட்டேன், அது பிசு பிசுங்கும். ஏட்டி அப்ப வலிக்கதான் செய்யும். அதான் அப்பவே நான் எம்பிட்டு களி உளுந்தங்களி அது இதுன்னு கிண்டி கொடுத்தேனே, அந்த நேரம் எதையாவது ஒழுங்கா சாப்பிட்டேன்னா இப்பெல்லாம் இப்படி வயிறு வலிக்குமா சொல்லு? பக்கத்துல அந்த கிழவி இருந்தான்னு உனக்கு கொடுக்கதெல்லாம் அறமில்லாம தெரியாம தெரியாம அவட்ட உருட்டி உருட்டி கொடுத்துருக்க. அவ அங்க எல்லாத்தையும் தின்னுட்டு திம்மு திம்முன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கா. நீ இப்படி வயிறு வலிக்கு அது வலிக்கு இது வலிக்கிண்டுகிட்டு கிடக்கா. உன்கிட்ட போய் சொல்லுதே பாரு, இதான் சாக்குன்னு வச்சு திட்டு வாய்வா. வேற என்ன செய்ய சொல்லுதப்போ? ஒண்ணு பிசு பிசுன்னா ஒண்ணு இருக்காது. பேசாம நல்லெண்ணெய் எடுத்து தேய், கொஞ்ச நேரம் படு, அந்த தண்ணி எல்லாத்தையும் குடி, சரியாயிரும். சரி, எரிச்சலா வருது, கோவமா வருது. கடவுள் நம்மளுக்கு மட்டும் ஏன் தான் இதெல்லாம் கொடுக்கானோ? இந்த ஆம்பளை பசங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? என்னத்தையும் பண்ணி கொடுத்தா செவனேன்னு திங்கணும். இப்படி திங்காம இருந்தா உடம்பு இப்படிதான் ஆகும். சாப்பாடும் ஒழுங்கா திங்கிறது கிடையாது. சுடுறது ரெண்டு தோசை, அதுல ஒண்ணுதான் திங்கிறது. காய்கறிலாம் வச்சு விட்டாலும் திங்கிறது கிடையாது. பக்கத்து பிள்ளை கொடுத்துட்டு பேசாம வெறும் சோறு அள்ளி தின்னுட்டு வந்தா எங்க உடம்புல பெலம் இருக்கும்? இப்படிதான் ஒண்ணுத்தையும் தாங்க முடியாது. இவெல்லாம் எப்படிதான் அடுத்து பிள்ளையெல்லாம் பெத்து அதை வளர்க்க போறாவோன்னு தெரியல. ஏக்கா, என்ன தனியா உட்காந்து யாரை ஏசிக்கிட்டு இருக்கிய? ஏட்டி பிளாக்கி, நீயா? வா வா உட்காரு. வேற யாரு, நான் பெத்த மவளை தான் ஏசிக்கிட்டு இருக்கேன். என்னக்கா, சுதா இன்னைக்கு போலையோ? காலேஜுக்கு போயிருப்பாள்ல நினைச்சேனா. போல, அந்த நாய் வயிறு வலிக்கிட்டா, அதான் சரி வீட்ல இரு, இருந்து ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கு போன்ட்டேன். அதான் வீட்ல இருக்கா. ரொம்ப வலிக்குனா டாக்டர் ஈட்டிட்டு கொண்டு போய் காமிக்க வேண்டியதானக்கா? ஏட்டி, வேற ஒண்ணும் இல்ல, சூட்டு வயித்து வலிதான். எங்க அதான் என்னத்தையும் திங்காளா வைக்காளா நினைச்சு புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஒண்ணு திங்கிறது கிடையாது பிளாக்கி. பாரு, எங்கோடி உடம்புல தெம்பு இருக்கும் சொல்லு? வீட்ல நான் எனக்கு வேணுங்கத செஞ்சு போடுதேன். உங்களுக்கு திங்க என்ன செய்யுது சொல்லு? சிக்கனா மட்டனா வாரத்துக்கு ஒருக்க என்னனாலும் வச்சு கொடுத்துருவேன். நடுவுல நல்லா மீன் கிடைக்க நேரம் மீன், காய் வைக்க எல்லாம் வைக்கிறது திங்க வேண்டியதானே. நமக்கு தான் அந்த நேரம் ஒண்ணும் கிடைக்காது பாத்துக்கோ. நான்லாம் ஏங்கிக்கிட்டு கிடப்பேன். பக்கத்து வீட்டுல பண்ணுத இந்த பண்ணுவோம் தெரியுமா, அந்த வாடை கூட அடிச்சு எனக்கெல்லாம் அப்படி மனசே வாடி போயிருக்கும், நம்மளால ஒண்ணு திங்க முடியலையேன்னு. உங்களுக்கு என்ன குறை? எல்லாம் இருக்கு, ஆனா ஒண்ணு திங்க தான் முடியல. கவலைப்படாதீங்கக்கா, இந்த பிள்ளைகளுக்கு இப்பெல்லாம் புரியாது. அதுகளுக்கா ஒரு வயசாகி கல்யாணம்லாம் முடிச்சு போகும் பாருங்க. அப்ப எல்லாம் சமைச்சு வைக்கும் போதுதான் தெரியும், ஐயோ நம்ம அம்மா நம்மளுக்கு எல்லாம் வேள வேளைக்கு சமைச்சு கொடுத்தாளே நம்ம திங்கலையேன்னு. அப்ப அவ தானே எல்லாம் எந்திரிச்சு ஆக்கணும். அப்பதான் தெரியும் நம்ம அருமை. அப்ப தெரிஞ்சு என்ன செய்ய? அப்ப உடம்புல ஒரு தெம்பு இருக்காதே. நம்மளால போய் அடுத்த வீட்ல போய் பொங்கி போட முடியுமா அவளுக்கு? இப்ப நம்ம கூட இருக்கனால நம்ம செஞ்சு கொடுக்கறத தின்னு வச்சு இருந்தா தானே நல்லது. அப்புறம் போற வீட்ல போய் வாழ்க்கைய நடத்த முடியும். என்னதான் செய்ய போறாளோ, அவளெல்லாம் நினைச்சாலும் எனக்கு சில சமயம் தூக்கமே வராது தெரியுமா? சரிக்கா, கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். ஏக்கா, அப்புறம் துணி எடுக்க போவோம் நம்ம, இன்னைக்கு போவோமா இல்ல நாளைக்கு போவோமான்னு லட்டு கேட்க சொன்னாக்கா. ஏட்டி, இப்பதான்டி அவர்ட்ட ஒரு வாரம் உயிரை விட்டு காசு வாங்கி வச்சிருக்கேன் டி. அம்மா ஒரு வழியா காசு தந்தாரு. ஆனா என்னங்க, எல்லாருக்கும் துணி எடுக்கணுமா? கொடுத்திருக்கிறது 4000 ரூபாவா. அதை வச்சு நம்ம எங்கோடி எல்லாத்துக்கும் எடுக்கிறதுக்கு? அது இல்லாம தீபாவளிக்கு வேற கேட்க கூடாதாம். நல்ல கதையாவுல இருக்கு. நான் பாட்டுக்கு போய் என்னென்ன எனக்கு பிடிச்சிருக்கோ எனக்கு மட்டும் எடுத்துட்டு வந்துருவேன். அவ பாடு, அவ பிள்ளை பாடு, அதெல்லாம் நம்மளுக்கு லாய்ப்பட்டு வராது. இதை வச்சு எத்தனை பேருக்கு எடுக்க முடியும் சொல்லு நீயே. ஆனா விலையெல்லாம் கொஞ்சம் கம்மின்னு தாக்கா சொல்லுதாவோ. வாங்க போய் பாப்போம், பார்த்தா தெரியும். ஒருவேளை உங்க பிள்ளைகள் எல்லாத்துக்கும் கம்மியா இருந்தா எடுத்துட வேண்டியதானே. சரி சரி, வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? லட்டு எப்போ வந்தா? அவளை எப்போ பார்த்த? வேலை பாதி முடிச்சு முடிக்காம கிடக்குக்கா. ஒரே வெறுப்பா இருந்தது. அதான் எல்லாத்தையும் அப்படி அப்படி போட்டுட்டு வந்துட்டேன். எங்க மாமியா வீட்டுல இல்ல இல்ல, அது 2 நாள் எங்கேயோ டூர் போறாங்களாம், டூர் போயிருக்கு. அதனால நாங்க மட்டும்தான். அதான் எப்பனாலும் வேலையை பாத்துக்கலாம்னு போட்டுட்டு வந்துட்டேன். லட்டையாக்கா, லட்டு காலையில பால் பாக்கெட் வாங்கணும்ல, அப்பதான் பார்த்தேன். அவ இரு அப்பதான் கேட்டா, ஏட்டி நீலாம்பரி அக்கா எதுவும் சொல்லுச்சா அப்படின்னு கேட்டா. கேட்டுட்டு சொல்லுன்னா அதான் அப்படி உடனே கேட்டுட்டு இப்போ அவட்ட சொல்லணும். அப்படியாட்டி, சரி சரி சொல்லு அவட்ட. என்கிட்ட காசெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு சாயந்தரம் எப்படி இல்லைன்னா அவ சௌரியத்தை பார்த்துட்டு நாளைக்கு போவோம்னு சொல்லு. அதுக்கப்புறம் இந்த குருவி கூடு, அதுக்கப்புறம் எலியாச்சி அவளும் வாராளான்னு ஒரு வார்த்தை கேட்டு கூட சொல்லிட்டு அப்புறம் நம்ம போயிட்டோம்னா அவ கோவப்பட்டுக்கிட்டு இருக்க போறாவோ. ஆ, ஆட்டுக்கா ஆட்டு சொல்லுதேன்.